கம்பேரிஷன் அப்படிங்கிறது உங்க சந்தோஷத்தை உங்ககிட்ட இருந்து திருடிரும் அப்படின்னு தியோடர் ரோஸ்வெல்ட் இந்த புக்ல சொல்லியிருக்காரு. இப்போ நான் சொன்னது ரொம்பவே சிம்பிளா இருக்கும். பட் நம்மில்ல நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு. எத்தனை பேரை இன்க்ளூடிங் மீ நம்ம ஃப்ரெண்டோடைய car or job or life ஸ்டைலை பார்த்து பொறாமப்பட்டிருக்கோம். மேபி மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ற மோட்டிவ்லையோ நம்ம ஏதாவது ஒரு பொருளை வாங்கியிருப்போம். இந்த விஷயம் சின்ன விஷயம் மாதிரி இருக்கும். பட் இந்த மைண்ட் செட் இருந்தா என்ன ஆகும்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோல ஜிம் பாப் அப்படிங்கிற மியூசிஷியன்ஸை எக்ஸாம்பிளா எடுத்துப்போம். அவங்க ரெண்டு பேருமே ஒரு மியூசிக்கல் பேண்ட்ல இருக்காங்க. சக்சஸ் கிட்ட போகும்போது ரெண்டு பேரையும் அந்த மியூசிக்கல் பேண்ட்ல இருந்து வெளியே அனுப்பிடுறாங்க. ஜிம் இந்த ஒரு இன்சிடென்ட அவருடைய மோட்டிவேஷன் ஆர் ஃபுயலா எடுத்துக்கிட்டு தன்னை ப்ரூவ் பண்ண நினைக்கிறான். அதுக்கு அப்புறம் அவன் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்றான். அதுக்கப்புறம் ஓன் மியூசிக்கல் பிராண்டையே கிரியேட் பண்றான். அதுல சக்சஸ பாக்குறான். மில்லியன்ஸ் ஆஃப் டாலரையும் சம்பாதிக்கிறான். இன்னொருத்தன் பாப் அந்த ஒரு இன்சிடென்ட்க்கு அப்புறம் ஒரு நார்மல் லைஃபையே லீட் பண்றான். மேரேஜும் பண்றான். எந்த ஒரு ஃபேமும் இல்லாம சிம்பிளான லைஃபை லீட் பண்றான். இந்த கதையில சொன்ன ஜிம் தான் டேவ் முஸ்டைன், மெகாடட் அப்படிங்கிற மியூசிக்கல் பிராண்டோடைய லீடர். மெட்டாலிகா அப்படிங்கிற பேண்ட்ல இருந்து வெளியே தள்ளப்பட்டதுக்கு அப்புறம் தான் அவருடைய நியூ பேண்டை ஸ்டார்ட் பண்ணாரு. செகண்டா நான் சொன்ன பாப் அப்படிங்கிறது பேட்டி பெஸ்ட் அப்படிங்கிற பீட்டில்ஸ் அப்படிங்கிற அந்த பேண்ட்ல இருந்து ஃபயர் பண்ணப்பட்டாரு. இந்த ரெண்டு பேருடைய ஸ்டோரியில இருந்து நீங்க டேவ் தான் இந்த எல்லா ஃபேம் அண்ட் மணியை வச்சு ஹாப்பியா இருந்திருப்பாருன்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனா கம்பேரிசன் அப்படிங்கிறதுனால most of the Dave's stress அப்படிங்கிறது டேவோடைய மோஸ்ட் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தது. அதே இது பேட்டி பெஸ்ட் தனக்கிட்ட இருந்த விஷயத்தை வச்சு ஹாப்பியா இருக்கலாம்னு சொல்லி பீஸ் அண்ட் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா லைஃபை லீட் பண்றாரு. இந்த இடத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா இல்லாததை பத்தி ஃபோக்கஸ் பண்ணுவீங்களா, இல்ல இருக்கிறத பத்தி அப்ரிஷியேட் பண்ணுவீங்களா அப்படின்னு இந்த வீடியோடைய லாஸ்ட் சம்மரி கன்க்ளூஷன் சொல்லுது. ஸோ இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. இந்த மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கீ இன்சைட்ஸை மட்டும் ஒரு புக்ல இருந்து எடுத்து நான் வீடியோவா சொல்றது உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோவை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.